வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
இசார செவ்வந்தி தொடர்பில் அமைச்சர் வெளியிட்ட முக்கிய தகவல். உலக முடிவு சுற்றுலா செல்ல மேலும் இரண்டு நடைபாதைகள். இஸ்ரேல் ஈரான் இடையே போர் நிறுத்தம், ட்ரம்பின் அறிவிப்பை மறுத்தது ஈரான். இலங்கை வந்தடைந்த ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் பிரதமருடன் விசேட சந்திப்பு. தீபங்களை ஏந்தி அணையா விளக்கு போராட்டத்துக்கு ஆதரவு. ரணிலின் பிரித்தானிய விஜயம் தொடர்பில் விசாரணையை தொடங்கிய சிஐடி. இன மத ஜாதி பேதமின்றி திருகோணமலையை கட்டியெழுப்புவோம், மாநகர முதல்வர் கந்தசாமி செல்வராஜா. செம்மணியில் புதைக்கப்பட்ட குடும்பங்கள் தீப்பந்தங்களை ஏந்தி போராட்டம் முன்னெடுப்பு. வரலாற்று சிறப்புமிக்க வவுனியா புதூர் நாகதம்பிரான் ஆலய வருடாந்த பொங்கல் உற்சவம்.
தொடர்பான விரிவான செய்திகள். கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள இசாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பி ஓடியதற்கான எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார்.
இந்த கொலை தொடர்பாக முறையான மற்றும் விரிவான விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேற்கொண்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக அனைத்து தகவல்களும் கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் மூலம் கண்டறியப்பட்டுள்ளன என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
நுவரெலியா மாவட்டத்தின் கோர்டன் சமவெளியில் அமைந்துள்ள உலக முடிவு சுற்றுலா தலத்துக்கு செல்ல மேலும் இரண்டு நடைபாதைகளை அமைக்க பரிசீலித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ரத்தினபுரி மாவட்டத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற நான் ஃபெரிஸ் தேயிலை தோட்டம் ஊடாக ஒரு நடைபாதையும், கத்பொத்தென்ன ஊடாக இகல கலகம வீதியில் மற்றும் ஒரு நடைபாதையும் அமைக்க கடந்த வாரம் இபுல்பே பிரதேச செயலகத்தில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. சூரதலை மற்றும் பகந்துவ நீர்வீழ்ச்சிகள் மற்றும் கிரிகட்டு ஓயா மற்றும் சமநல குளம் ஆகியவற்றுக்கு பிரசித்தி பெற்றவைகளாகும். ஜப்ரகமோ மாகாண ஆளுநர் சம்பா ஜானகி ராஜரத்ன மற்றும் அதிகாரிகளுடன் ஆற்றை சுற்றுலா தலமாக மேலும் அபிவிருத்தி செய்வதற்கான வழிகள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளன.
இஸ்ரேல் ஈரான் இடையிலான போர் முடிவு பெறுவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தார்.
இதுகுறித்து ட்ரம்ப் தன்னுடைய சமூக வலைப்பக்கத்தில், அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இஸ்ரேலும் ஈரானும் போர் நிறுத்தத்துக்கு முழுமையாக ஒப்புக்கொண்டன. இரு நாடுகளின் ராணுவ நடவடிக்கைகளும் முடிந்ததுடன் சுமார் ஆறு மணி நேரத்தில் போர் நிறுத்தம், அதனைத் தொடர்ந்து பன்னிரண்டு மணி நேரத்தில் இஸ்ரேலும் போர் நிறுத்தத்தை ஆரம்பிக்கும். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் ஈரான் இடையிலான பன்னிரண்டு நாள் போரின் முடிவு குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகும். இந்த போர் பல ஆண்டுகளாக நடந்து மத்திய கிழக்கையை அழித்திருக்க வேண்டிய ஒரு போராக அமைந்திருக்கும். ஆனால் அவ்வாறு நடக்கவில்லை, அது ஒருபோது நடக்காது என்று தெரிவித்தார். இந்த நிலையில் இஸ்ரேல் மீதான தனது ராணுவ நடவடிக்கைகளை தொடர்ந்தும் மேற்கொள்வதாகவும் தற்போது எந்த ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தமும் இல்லை எனவும் ஈரான் அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இரு நாடுகளுக்கும் இடையே முழுமையான போர் நிறுத்தம் ஏற்பட்டதாக அறிவித்த சில மணி நேரங்களில் வெளியானது. ஈரான் வெளியுறவு அமைச்சர் செய்த அப்பாஸ் எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவில், தற்பொழுது எந்த ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தமோ அல்லது ராணுவ நடவடிக்கைகளை நிறுத்துவது குறித்தோ ஒப்பந்தமோ இல்லை. இருப்பினும் இஸ்ரேல் ஈரான் மக்கள் மீதான தனது சட்டவிரோத ஆக்கிரமிப்பை தெஹ்ரான் அதிகாலை நான்கு மணி முன்னர் நிறுத்தினால் அதன் பிறகு தங்கள் பதிலடி நடவடிக்கைகளை தொடர விரும்பவில்லை என்றும் குறிப்பிட்டிருந்தார்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர் ஆணையாளர் வோல்கர் டர்க் இலங்கைக்கு நேற்று வந்தடைந்தார்.
நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நாட்டுக்கு வருகை தரவுள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகரை வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா வரவேற்றார். அதோடு ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் வோல்கர் டர்க் பிரதமர் ஹருணி அமரசூரியவை சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது நாட்டில் உள்ள பல்வேறு மனித உரிமைகள் தொடர்பான விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டன. இந்த விஜயத்தில் மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் மனித உரிமைகள் சார் பல்வேறு விடயங்கள் தொடர்பில் மேலும் பல அரசு உயர்மட்ட அதிகாரிகளை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக இலங்கையில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் அலுவலகம் அறிவித்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர், பல அமைச்சரவை அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சிரேஷ்ட அரசு அதிகாரிகள், மத தலைவர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள் மற்றும் ராஜதந்திர சமூக உறுப்பினர்களையும் சந்திக்கவுள்ளார்.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் நடைபெறவுள்ள அணையா விளக்கு போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் மட்டக்களப்பு மாவட்டம் உந்தாச்சிமட பாலத்துக்கு அருகில் போராட்டம் ஒன்று நேற்று தினம் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது.
ஆரையம்பதி மாணவி விஜிக்கு நீதி வேண்டும். ஆரையம்பதி விஜிக்கு நீதி வேண்டும். அந்த மாணவிக்கு நீதி வேண்டும்.
ஆணையாளருடைய கவனத்தை ஈர்க்கும் வகையாக வடமாகாணத்திலேயும் சரி கிழக்கு மாகாணத்திலேயும் சரி தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த மனித உரிமை மீறல் மற்றும் விசேடமாக செம்மணி மனித பூதக்குழி விவகாரம், அத்தோடு கொக்கு தொடுவாய் மனித பூதக்குழி விவகாரம், அத்தோடு நாட்டிலே தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த இந்த வன்முறைகளுக்கு சர்வதேச விசாரணை, சர்வதேசம் அதுக்கான நீதியை வழங்க வேண்டும் என்று கோரி செம்மணியிலே அணையா விளக்கு போராட்டம் அடுத்த ரெண்டு மூன்று நாட்களாக இருபத்தி ரெண்டாம் தேதி தொடக்கம் தொடர்ச்சியாக இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்கின்றது. அந்த செம்மணி அணையா விளக்கு போராட்டத்துக்கு ஆதரவாக ஒரு அடையாள போராட்டமாக இன்று மட்டு அம்பாறை இணைந்த வகையாக கோட்டைக்கல்லாறு ஓந்தாச்சி மடம் பாலத்திலே நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம். சர்வதேச மனித உரிமை ஆணையாளர் இந்த விடயத்தை தன்னுடைய கவனத்திலே எடுத்து எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐநாவிலே நடக்க இருக்கும் மனித உரிமை ஆணைக்குழுவினுடைய கூட்டமர்வுகளிலே இந்த செம்மணி பூதக்குழி, மனித பூதக்குழி உட்பட ஏனைய தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த கொடூரமான சம்பவங்களுக்கு சர்வதேச ரீதியான அழுத்தங்களை கொடுத்து நீதி கிடைக்க வேண்டும் என்று அவருடைய கவனத்தை ஈர்க்கும் வகையாக இந்த போராட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். நிச்சயமாக இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு நீதி மறுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இலங்கை தமிழரசு கட்சியாகிய நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு இந்த மறுக்கப்பட்ட நீதி கிடைக்கும் வரைக்கும் தமிழ் மக்களுக்காக இந்த வடக்கு கிழக்கு தமிழ் தாயத்திலே நாங்கள் போராட்டத்தை முன்னெடுப்போம் என்ற செய்தியை இந்த பாலத்திலே வைத்து, ஓந்தாச்சிமடம் கோட்டைக்கல்லாறு பாலத்திலே வைத்து நாங்கள் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறோம். நன்றி, வணக்கம்.
வால்கர் டர்க் அவர்கள் இங்கு வருகின்ற போது இந்த விடயத்தில் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். நீங்கள் மனித உரிமையை பாதுகாக்க வேண்டும். மனித உரிமை மீறலுக்கு எதிராக மீறல் சம்பந்தமாக செயல்பட்டவர்களுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்தில் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஐக்கிய தேசிய கட்சித் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணையை ஆரம்பித்துள்ளது. ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக பதவி வகித்த காலப்பகுதியில் பிரித்தானியாவுக்கு பயணம் மேற்கொண்ட தொடர்பிலேயே இவ்வாறு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தனிப்பட்ட பயணத்துக்கு அரச நிதி செலவிடப்பட்டதாக முன்வைக்கப்பட்ட முறைப்பாட்டை அடுத்து இந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி வெளிவிவகார அமைச்சில் பணியாற்றிய இரண்டு அதிகாரிகள் இந்த விடயம் தொடர்பாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் கூறியுள்ளார்.
மூதூரில் நான்கு தசாப்தங்களின் பின் தலைமை பதவியை இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றியுள்ளது. அதுபோன்று திருகோணமலை மாநகர சபையையும் கைப்பற்றியுள்ளது என இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தெரிவித்தார்.
மூதூர் பிரதேச சபையினுடைய தலைவர் தெரிவும் திருவண்ணாமலை மாநகர சபையுடைய நகர முதல்வர் தெரிவும் இடம்பெற்றன. இந்த இரண்டு இடங்களிலும் இலங்கை தமிழ் கட்சி தலைவர் பதவியை பெற்றிருக்கின்றது. சிறப்பாக மூதூரிலே ஏறத்தாழ நான்கு தசாப்தங்களுக்கு பின்பு தமிழ் கட்சியினுடைய உறுப்பினர் ஒருவர் தலைவராக வந்திருக்கிறார், செல்வரட்ன பிரகலாதன் என்பவர். அதையிட்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதே போன்று திருவண்ணாமலை மாநகர சபை முதலாவது மாநகர சபையினுடைய தலைவராக எங்களுடைய கட்சியைச் சேர்ந்த கட்சியினுடைய நீண்டகால உறுப்பினர் கந்தசாமி செல்வராஜா அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அவர் நாங்கள் எதிர்பார்த்ததை விட பத்து பத்தொன்பது வாக்குகளால் இருபத்தைந்து வாக்குகளில் பத்தொன்பது பேருடைய ஆதரவை பெற்று தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அவரும் நாங்களும் சேர்ந்து இந்த திருகோணமலை மாநகரத்தை உயர்தரத்துக்கு இலங்கையிலே உள்ள ஒரு மாநகர சபையில் எடுத்துக்காட்டாக திகழ்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளை எடுப்போம். இதற்கு ஆதரவு தெரிவித்த அனைத்து உறுப்பினர்களுக்கும், தமிழ், சிங்கள, முஸ்லீம் அனைத்து உறுப்பினர்களுக்கும் நமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அரியாலை சிந்துபாத்தி புதைக்குழி ஆய்வு தொடர்பாக உண்மை கண்டறியப்பட்டு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என மக்கள் செயல் என்ற தன்னார்வ இளையோர் அமைப்பு ஏற்பாடு செய்திருக்கும் அணையா விளக்கு மூன்று நாள் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றும் இரண்டாவது நாளாக இடம்பெறுகின்றது.
வணக்கம். இன்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி நாங்கள் அனைவரும் இங்கே யாழ்ப்பாணத்திலே செம்மணியிலே ஒன்று கூடியிருக்கின்றோம். அண்மையிலே செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்திலே அதுக்கு அரி அண்மை அண்மைய பிரதேசத்திலே கண்டெடுக்கப்பட்ட பத்தொன்பது எலும்புக்கூடுகள், மனித எச்சங்கள், இந்த மனித புதகுழிகளுக்கு சர்வதேச நீதி வேண்டி இந்த கவன ஈர்ப்பு போராட்டம் அணையா விளக்கு கவன ஈர்ப்பு போராட்டமாக இன்று காலை பத்து மணிக்கு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. நாளை மற்றும் நாளை மறுதினம் புதன்கிழமை இருபத்தைந்தாம் திகதி மாலை மூன்று மணி வரை இந்த அணையா விளக்கு கவன ஈர்ப்பு போராட்டம் இங்கே தொடர்ச்சியாக பகலிரவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். இந்த போராட்டத்தை மக்கள் செயல் அமைப்பினர் ஒழுங்கமைத்திருக்கிறார்கள். அதற்கு பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கமும் தன்னுடைய முழுமையான ஆதரவை வெளிப்படுத்தி நிற்கிறது. எங்களுடைய வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதிகளிலே மனித புதகுழிகள் என்பவை சர்வசாதாரண ஒரு விடயமாக அனைத்து இடங்களிலுமே இருக்கின்றன. எங்களுடைய தாயகத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே இருக்கக்கூடிய அனைத்து நிலங்களிலும் ஏதோ ஒரு விதத்திலே மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களும் இனப்படுகொலையும் நடைபெற்ற இடங்களாகத்தான் இருக்கின்றன. தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு செம்மணியிலே பாடசாலை மாணவி கிருஷாந்தி கற்பழித்து படுகொலை செய்யப்பட்டு அவளுடைய உறவினர்கள் படுகொலை செய்யப்பட்ட அந்த விடயங்களுக்கும் அப்பால் பல எமது உறவுகள் இங்கே படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். சிறு குழந்தைகள், தாய்மார்கள் என்று எந்தவித பாகுபாடும் இல்லாமல் இந்த பல மனித படுகொலைகளை ஸ்ரீலங்கா அரசு நடாத்தி இந்த இன அழிப்பை, இனப்படுகொலையை தமிழினத்துக்கு எதிராக அது செயற்படுத்தி கொண்டிருக்கிறது. நாங்கள் எவ்வாறு கொலையை செய்தவனிடம் சென்று நீதி கேட்பது? கொலைகாரனிடம், கொலையை செய்தவனிடம் யாருமே நீதி கேட்க முடியாது. நீதி கேட்டாலும் நீதி கிடைக்காது. ஆகவே அதனால் தான் நாங்கள் ஸ்ரீலங்கா அரசினுடைய உள்ளக கட்டமைப்பிலே எங்களுக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை என்ற அடிப்படையிலே சர்வதேச நீதியை வேண்டி நிற்கின்றோம். அந்த வகையிலே சர்வதேச நீதி என்ற வகையிலே சர்வதேச சமூகம் இதிலே தலையிட்டு ஈழத்தமிழர்களுக்கான நீதியை தர வேண்டும். இந்த மனித புதகுழிகள் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் எங்கும் எங்கெல்லாம் இருக்கின்றனவோ அவை கண்டுபிடிக்கப்பட்டு சரியான விதத்திலே ஆராயப்பட்டு அவற்றினுடைய காலப்பகுதிகள் சரியான விதத்திலே நிர்ணயம் செய்யப்பட்டு இவையெல்லாம் எங்கே களஞ்சியப்படுத்தப்படுகின்றன, அதற்கு யார் பொறுப்பு என்று பார்த்தால் அனைத்து தரப்பினரும் ஸ்ரீலங்கா அரசினுடைய கட்டமைப்புக்கு உட்பட்ட அரசிடம் சம்பளம் வேண்டுகின்றவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆகவே அங்கே என்ன நடக்கும் என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். அதனால் தான் நாங்கள் சர்வதேச அமைப்புகளையும் ஐநா சபை, மனித உரிமைகள் பேரவை போன்ற மற்றும் சர்வதேச மன்னிப்பு சபை, மனித உரிமைகள் காப்பகம், கண்காணிப்பகம் போன்ற சர்வதேச அமைப்புகளை நாங்கள் வேண்டி நிற்கிறோம். அப்பொழுதுதான் அந்த அகழ்வு பணிகளும் அதனுடைய ஆராய்ச்சிகளும் சரியான விதத்திலே நடைபெறும் என்பதை உறுதிப்படுத்த முடியும் என்ற வகையிலே சர்வதேசம் இது இந்த மனித புதகுழிகளுக்கான இந்த கண்காணிப்பை மேற்கொள்ள வேண்டும் என்றும், அடுத்ததாக எதிர்வரும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவையினுடைய கூட்டத்தொடரிலே இந்த விடயத்தை வைத்துக்கொண்டு எங்களுடைய தாயகத்திலே நடைபெற்றிருக்கக்கூடிய மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், போர்க்குற்றங்கள் மற்றும் இனப்படுகொலைக்கான சர்வதேச நீதியாக இந்த விடயத்தை எங்களுடைய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஆணையாளர் எதிர்வரும் இரண்டு நாட்களிலே யாழ்ப்பாணம் வருகை தர இருக்கிறார். அவர் திரு வோக்கர் டோக் அவர்கள் ஏனைய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவையிலே அங்கம் வகிக்கின்ற நாடுகளுக்கு இதனை பரிந்துரை செய்து அவர்கள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு இந்த விடயத்தை பாரப்படுத்தினால்தான் எங்களுக்குரிய நீதி கிடைக்கும். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் ஊடாகத்தான் இந்த படுகொலையை செய்திருக்கக்கூடியவர்கள் இந்த பச்சிலம் பாலகர்களாக இருக்கலாம், எமது உறவுகள், அவர்கள் என்ன பாவம் யாருக்கு செய்தார்கள், அல்லது தாய்மார்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம். எங்கே யுத்தம் நடைபெற்றாலும் எது நடந்தாலும் சிறுவர்களையோ பெண்களையோ பாதிக்கக்கூடிய அழிக்கக்கூடிய செயற்பாடுகளுக்கு எந்த அனுமதியும் கிடையாது. சர்வதேச நியமங்களை எல்லாம் மீறி இரண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்காலிலே அனைத்து சர்வதேச அமைப்புகளையும் அகற்றிவிட்டு அந்த இனப்படுகொலையை இன அழிப்பை செய்த இந்த ஸ்ரீலங்கா அரச கட்டமைப்பை சேர்ந்த அத்தனை பேரும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும். அதனூடாகத்தான் மீண்டும் இப்படியான ஒரு இன அழிப்பு இனப்படுகொலை இங்கே மீள நிகழாமை என்பதை உறுதிப்படுத்த முடியும். அதனைத்தான் நாங்கள் ஈழத்தமிழர்களாக அனைவரும் வேண்டி நிற்கின்றோம். அந்த விதத்திலே எமது தாயகத்திலே இருக்கின்ற உறவுகள் இன்றும் நாளையும் நாளை மறுதினமும் தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற இந்த போராட்டத்திலே உங்களுடைய பங்களிப்பை நீங்கள் செலுத்த வேண்டும். ஆக குறைந்தது ஒவ்வொருவரும் தமிழன் என்ற அடிப்படை உணர்வோடு இருப்பீர்களாக இருந்தால் ஒரு ஒரு மணித்தியாலத்தையாவது இங்கே வந்து இந்த அணையா விளக்கு போராட்டத்திலே பங்கெடுத்து இந்த அணையாத விளக்கை பாதுகாப்பதற்கு, எமது இனத்தை பாதுகாப்பதற்கு, எமதுடைய உரிமைகளை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு தமிழர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். எப்பொழுது ஈழத்தமிழர்கள் அனைவரும் ஒன்றிணைகின்றோமோ அப்பொழுதுதான் சர்வதேசம் நாங்கள் சொல்வதை கேட்கும். அதுவரை யாரும் எங்களை திரும்பி பார்க்க போவதில்லை. இரண்டாயிரத்தி ஒன்பதிலும் திரும்பி பார்க்கவில்லை, இப்பொழுதும் திரும்பி பார்க்கவில்லை. எல்லா நாடுகளும் எல்லா சர்வதேச அமைப்புகளும் தங்களுடைய நன்மைகளுக்காகத்தான் செயற்படுகிறார்களே தவிர நீதிக்காக செயற்படுகிறார்கள் இல்லை என்பதுதான் உண்மை.
வரலாற்று சிறப்புமிக்க வவுனியா புதூர் நாகதம்பிரான் ஆலய வருடாந்த பொங்கல் உற்சவம் நேற்றைய தினம் காலை முதல் ஆரம்பமாகி இன்றைய தினம் அதிகாலை வரை சிறப்பாக நடைபெற்றது.
எடுத்து கொடுக்குறாரு. நேர்த்தி நேர்த்திக்கு எடுத்து கொடுக்குறாரு. இல்லை, அர்ச்சனை செய்ய ஒன்றுக்கு வர போகிறீங்களா, இல்லை அப்பா வச்சு வர நிற்க போகிறீங்களா?
ஃபோனில் முன்னுக்கு ஒரு படம் ஒன்று எடுங்க.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். இசார செவ்வந்தி தொடர்பில் அமைச்சர் வெளியிட்ட முக்கிய தகவல். உலக முடிவு சுற்றுலா செல்ல மேலும் இரண்டு நடைபாதைகள். இஸ்ரேல் ஈரான் இடையே போர் நிறுத்தம். ட்ரம்பின் அறிவிப்பை மறுத்தது ஈரான். இலங்கை வந்தடைந்த ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் பிரதமருடன் விசேட சந்திப்பு. தீபங்களை ஏந்தி அணையா விளக்கு போராட்டத்துக்கு ஆதரவு. ரணிலின் பிரித்தானிய விஜயம் தொடர்பில் விசாரணையை தொடங்கிய சிஐடி. இனமத ஜாதி பேதமின்றி திருகோணமலையை கட்டியெழுப்புவோம். மாநகர முதல்வர் கந்தசாமி செல்வராஜா. செம்மணியில் புதைக்கப்பட்ட குடும்பங்கள் தீப்பந்தங்களை ஏந்தி போராட்டம் முன்னெடுப்பு. வரலாற்று சிறப்புமிக்க வவுனியா புதூர் நாகதம்பிரான் ஆலய வருடாந்த பொங்கல் உற்சவம்.
இத்துடன் Tamilwin இன் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.